என்ன ரோகிணி, அவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற? அவ வேணும்னே நாமெல்லாம் சாப்பிடாம இருக்கதான் இப்படியெல்லாம் சமைச்சு வச்சிருக்கிறா.
என்னாச்சு மீனா, உடம்பு சரியில்லையா? விஜயா உன்னை 1000 குத்தம் சொன்னாலும் உன் சமையலை குத்தம் சொல்ல மாட்டா. நீ சொல்கிறேன்னா எல்லாம் நீ சமைச்ச மாதிரி இல்லையே. பொரியலில் கூட உப்பு கம்மியாக இருக்குது. எங்கள் அம்மா கூட சமையல் நல்லா பண்ணுறவங்க என்னைக்காவது ஒரு நாள் உப்பு போடுறதுக்கு மறந்துடுவாங்க. அந்த மாதிரி இருக்குன்னு நினச்சிட்டு நான் கேட்கல. என்னாச்சுமா?
மன்னிச்சிருங்க மாமா, எப்படி இந்த மாதிரி ஆச்சுன்னு தெரியல.
கன்ஃபார்மா இவங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ஏ முத்து, மீனாவை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு வா.
அவள் உடம்பெல்லாம் சரியாக தான் இருக்கு, மனசு தான் சரியில்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ மீனா மனசில் எதையோ மறைச்சி வச்சிருக்கான்னு தோணுது. அதனால தான் சமைக்கிறப்ப கூட கவனம் இல்லாமல் இருக்கிறா. மீனா, என்ன விஷயம்? பயப்படாமல் சொல்லு. ஏதாவது வெளியே சொல்ல முடியாமல் மனசுலேயே வச்சிருக்கியா, இல்லை வேற எதுவும் பிரச்சனையா?
ஆஹா,
ஏய், நானே அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையாட்டு இருக்குது, டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போடான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நீ என்னடான்னா கேள்வி மேலே கேள்வி கேட்டு பயப்படுத்திட்டு இருக்க.
இப்படி சமைச்சு வச்சிருக்கிறதுக்கு இன்னும் நல்லா திட்டணும். நீங்களே உப்பு இல்லைன்னு சொல்றீங்க, அவளை டாக்டர்கிட்ட வேற கூட்டிட்டு போன்னு சொல்றீங்க.
இதை சாப்பிட்டா நம்ம எல்லாருமே டாக்டர் கிட்ட தான் போகணும்.
நாம எல்லாரும் பட்னியா கிடக்கணும்னு தான் இவ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா.
என்றைக்குமே மீனா நல்லா பண்ணுற பொண்ணு தானே, ஏதோ உடம்பு சரியில்லையாட்டு இருக்குது, இப்படி பண்ணிட்டா. விஜயா, நீ தான் சமைக்கிறதே கிடையாது, அப்புறம் எப்படி தெரிய போகுது?
மீனா, ஏதாவது ப்ராப்ளமா இருந்தா சொல்லுங்க.
அண்ணி, உங்க வீட்டில் ஏதாவது ப்ராப்ளமா? இல்ல பிசினஸ் எதுவும் சரியா நடக்கலையா?
அதுக்கெல்லாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. வேற ஏதோ பர்சனல் இஷ்யூன்னு நினைக்கிறேன்.
டேய், நீ அண்ணி எதுவும் திட்டினியா?
டேய், நான் ஏன்டா அவளை திட்ட போகிறேன்? அப்படியே நான் திட்டினாலும் அவனை சும்மாவா இருப்பா? என்னை விட திட்டுறதுல அவள் தான் கைதேர்ந்தவ. நான்லாம் எதுவும் சொல்லலை.
அதான் அங்கிளே சொல்றாருல்ல, அவங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லாம இருக்கும்.
இல்லை இல்லை, அவள் முகத்தை பார்த்தாலே தெரியுது மனசு தான் சரியில்லைன்னு. மீனா, எதுவாக இருந்தாலும் சொல்லு, அப்போ தான் மனசில் இருக்க பாரம் குறையும். நீ சொல்லாமல் இருந்தேன்னா எந்த வேலையும் சரியாக நடக்காது.
இல்லைங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. உப்பு காரம் போடுறப்போ ஏதோ மறந்துட்டேன்.
சரி விடுங்க மீனா. என் ரெஸ்டாரண்ட்ல கூட சம்டைம்ஸ் சால்ட் காரம் எல்லாம் ரொம்ப அதிகமா போட்டுருவாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளமே இல்ல, don't worry. எல்லாரும் ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. என் ரெஸ்டாரண்ட்ல இருந்து நான் லஞ்ச் கொண்டு வர சொல்றேன்.
ஸ்ருதி, நல்லா தம் போட்ட மட்டன் பிரியாணியை கொண்டு வர சொல்லு. என்ன?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பழகுறல, தயிர் இருக்குது, அதையே எல்லாரும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
டேய், என்னால் தயிர் சாதம்லாம் சாப்பிட முடியாது, எனக்கு மட்டன் பிரியாணி தான் வேணும்.
உனக்கு வேணும்னா வெளில போய் சாப்பிட்றா, எல்லாரும் தயிர் ஊற்றியே சாப்பிட்டுக்கலாம்.
உன் பொண்டாட்டி ஒழுங்கா சமைக்காம இருக்கிறதுக்கு நாங்க எதுக்குடா தயிரோட சாப்பிடணும்?
ஜெயா, ஒரு வேளை தயிர் ஊற்றி சாப்பிடணுன்னா ஒன்றும் குறைஞ்சி போயிடாது.
ம் ம்.
முத்து, தயிர் எடு.